Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் எப்போது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது உங்களுக்கு தற்போது தலையில சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த சனி வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல கேது பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, இந்த கோச்சார கிரகங்கள் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துமா, அவர்களுக்கு விடிவு காலத்தை கொடுக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள், கோப குணமுடையவர்கள், அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட மாட்டார்கள், மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் பாருங்கள் இவர்கள் பெரிதுபடுத்த மாட்டார்கள். தன்னுடைய வேலையில கண்ணு கருத்தமாக இருக்கக்கூடியவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, மேஷராசிக்காரர்கள் ஒரு வேலையில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவர்கள். அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு வாரத்தில் செய்கிற வேலையை ரெண்டே நாட்களில் முடிக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு ஸ்பீடுங்கிறது மேஷராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அதே போல் அந்த கருணை, இரக்கம் இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். தங்களுடைய பிள்ளைகள் மேலே பற்றுதல் உடையவர்கள், நல்ல தொழில் யோகம் உடையவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் உடையவர்கள், நாட்டுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள். சரி, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் இருப்பார். அதற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால உங்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றம் கிடைக்கும், அதே போல என்னென்ன கஷ்டங்களை கொடுப்பார் சனி பகவான் என்பதை பற்றித்தான் நம்ம இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று மங்கு சனி, ரெண்டாவது சுற்று பொங்கு சனி. யாருக்கெல்லாம் பாருங்க இந்த ரெண்டாவது சுற்று நடக்கிறதோ அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது கட்டாயம் உண்டு.
அதாவது முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இப்போ ஏழரை சனி வருது அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்காமல் சனி பகவான் பாருங்க செல்ல மாட்டார். பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பித்தே கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மாதங்கள் தான் ஆகிறது. ஏழரை சனி ஏழரை வருஷம், கிட்டத்தட்ட இன்னும் ஏழு வருஷம் உங்களுக்கு சனி பகவான் உங்களை பாருங்க கட்டுப்படுத்துவார், உங்கள் ராசியை கட்டுப்படுத்துவார். அப்போ ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்காமல் ஏழரை சனி உங்களை விட்டு போகாது. கிட்டத்தட்ட இன்னும் ஏழு வருடத்திற்கு இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுப்பார். இன்னும் சொல்ல போனால் இந்த பொங்கு சனி காலகட்டத்தில், அதாவது வாழ்க்கையில் ரெண்டாவது சுற்று யாருக்கெல்லாம் ஏழரை சனி வருகிறதோ அந்த காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள், மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்புகள், மிகப்பெரிய ஒரு யோகம், மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய ஒரு பண வசதி, இதையெல்லாம் சனி பகவான் கொடுத்திருக்கிறார். அப்போ வாழ்க்கையில் ஒரு மனிதர் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் ஏழரை சனி மட்டும்தான். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் ரெண்டாவது சுற்று இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் கட்டாயம் உயருவாங்க, கட்டாயம் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கட்டாயம் முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக பாருங்க எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு கட்டாயம் இருக்க தான் செய்யும். கடுமையாக யாரெல்லாம் உழைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உழைப்பை நம்பி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் சனி பகவான் கட்டாயம் கை கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் தலையில் அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடம் என்ன? விரயஸ்தானம், செலவு ஸ்தானம். அப்போ பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது யாரெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா அந்த சனி வீட்டில் ராகு வேற இருக்கிறார். ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம். அப்போ பிரம்மாண்டமாக யாரெல்லாம் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அந்த யோகம் கிடைக்கும், அந்த பாக்கியம் கிடைக்கும். அதாவது பெருசாக வீடு கட்டணும், ஒரு பெருசாக இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் கட்டாயம் பூர்த்தியாகும் பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதாவது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாருங்கள் கட்டாயம் அமையும். அதாவது பெருசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஆனால் அசியா சொத்துல முதலீடு செய்வது நல்லது மேஷராசிக்காரர்கள். அதே போல் பன்னெண்டாம் இடத்துல சனி இப்போது சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் கட்டில் ஸ்தானம். அப்போ மனைவி மக்களை பிரிந்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, வெளிநா வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலங்க. அதுவும் முக்கியமாக பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ வளர்ந்த நாடுகளில் நீங்கள் போய் சம்பாதிக்கிற யோகம் கொடுக்கும்.
ஒரு முகம் தெரியாத இடத்துல, மொழி தெரியாத இடத்துல, உங்களுக்கு அனுபவமே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் போய் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு வளர்ந்த நாடுகள், அதாவது அமெரிக்கா, லண்டன், கனடா, ரஷ்யா, இதுமாரி வளர்ந்த நாடுகளில் நீங்கள் போய் சம்பாதிக்கிற யோகத்தை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போகலாம். அந்த சனி வீட்டில் ராகு இருக்கும்போது மிகப்பெரிய நாடுகளுக்கு சென்று நீங்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டுங்க சனி பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல பன்னெண்டாம் இடத்துல சனி தற்போது சஞ்சாரம் செய்வது ஒரு மேஷராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள், வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம், மறு வாழ்க்கைங்கிறது அமையுங்க. ஏன் அப்படின்னா சனி நின்ற இடம் விருத்தி, பன்னெண்டாம் இடம் கட்டில் ஸ்தானம். அப்போ உங்களுக்கு கட்டில் சுகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான். அப்போ உங்களுக்கு மறுவாழ்வு அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல சனி பகவான் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் இருப்பார். சனி பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது பாருங்க, அவர் மேஷராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி. அப்ப சுப கர்மத்தை கொடுப்பார். உங்க குடும்பத்துல வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆகாதுங்க. அதே போல சனி பன்னெண்டாம் இடத்துல செலவு ஸ்தானத்துல இருக்கிறார் அப்படின்னா தெண்ட செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் கொடுப்பாருங்க. இருந்தாலும் அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு பாருங்க தண்ட செலவுகள் வராது அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பாருங்க உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பார். அதாவது அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார், இடம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பாருங்க. அதை வசதி உள்ளவர்கள் பிரம்மாண்டமா பாருங்க வீடு கட்டி முடிக்கக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது நமக்கு சொந்தக்காரர்கள் அல்லாமல் பாருங்க அந்நியர்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க உங்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார். கோச்சாரத்துல பதினோராம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப ராகு பதினோராம் இடத்துல இருக்கும்போது சேமிக்க முடியும். ராகு பதினோராம் இடத்துல இருக்கும்போது அயல்நாடு மூலம் யோகம் தரும், வேற்று இனத்தவர்களால் ஆதாயம் கொடுக்கும். அதே போல ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். ராகுக்கு பதினோராம் இடம் சிறப்புங்கிறதுனால ராகுவால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் உண்டுங்க.
ராகு பகவான் ஒரு ராசியில் ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். இப்போ பதினோராம் இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் தான் ஆகுது. மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போனார். அப்போ இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ ராகுவால் உங்களுக்கு கட்டாயம் அதிர்ஷ்டம் உண்டு. ராகு புத்தி நடக்கக்கூடியவங்க, ராகு திசை நடக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் குரு பகவான் பாருங்க, மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மனசுல தைரியத்தை விடக்கூடாது. மேஷராசிக்காரர்கள்லாம் பாருங்க தைரியக்காரங்க. ஆனால் குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது குரு நின்ற இடம் வாழ், மூன்றாம் இடம் தைரியஸ்தானம். அப்போ தைரியத்தை குறைக்கும். உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் ஆபரண நஷ்டம் வரும் மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போ தைரியத்தை விடாமல் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுக்கு குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்தாலும் பாருங்க அவர் பார்க்கிற இடங்கள் எல்லாம் பலமான இடங்கள். குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையால் பதினோராம் இடத்தையும் பார்வையிடுவார். அப்போ ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை, பதினோராம் இடத்தெல்லாம் பார்வையிடுவது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. இன்னும் சொல்ல போனால் ராகு பகவானை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இதுவும் பாருங்க உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சனிக்கு வீடு கொடுத்த குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே தடவையில் அந்த காரியம் ஆகாது. ஒரு இரண்டு மூன்று தடவை முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியம் வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. பொதுவாக குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பாருங்க உங்களுடைய முயற்சி, அடுத்தடுத்து செய்யக்கூடிய முயற்சினால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கேது பகவான் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு கேது ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ஒரு தெளிவை கொடுக்கும், நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல நுணுக்கமான அறிவை கொடுக்கும். அப்ப கேதுவால உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லாங்க ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது. மற்றபடி பாருங்க மேஷராசிக்காரர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதே போல பாருங்க மேஷராசிக்காரர்கள் கையில் ஆயுதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல இப்ப சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சிவபெருமானை தொடர்ந்து வணங்கி வருவது, உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வருவது உங்களுக்கு நிறைய சிறப்புகளை கொடுக்குங்க. முக்கியமாக முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.